பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெரும்பாலும் சில விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில குர்ஆன் ஹதீஸுடைய இல்மும் கல்வியும் ஞானமும் ஹிக்மத்தும் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்று சொன்னால் மிகையல்ல. பொதுவாக நான் திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது. அதன் அடிப்படையில நமக்கு வந்து அனைத்து நபிமார்கள் மீது ஈமான் கொண்டிருக்கின்றோம். அங்கே நாம் அவர்களையும் நம்ப வேண்டும், அவருடைய வாழ்க்கை சம்பவங்களை பார்க்க வேண்டும், அதை நாம் பின்பற்ற வேண்டும். அதே போன்று சஹாபாக்களை, சஹாபாக்கள் தாபியீன்கள் தபே தாபியீன்கள் இல்லை என்று சொன்னால் மார்க்கம் நம்மிடம் வரை வந்திருக்குமா என்பது சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சொல்லும் பொழுது இன்றைய காலத்து சமூகம் டூ கே கிட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கூட்டமும் சரி, அதற்கு சமீபத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் சரி, அவங்க ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அல்லது ஆங்கில மொழியை வைத்துக்கொண்டு ஆங்கில மொழியில் இருக்கக்கூடிய குர்ஆன் தர்ஜுமா தப்சீரை வைத்துக்கொண்டு எல்லாம் தெரிந்ததை போன்று நாங்கள் யாரையும் பின்பற்ற மாட்டோம் என்பதாக, அதாவது கைர முகல்லித் என்ற பெயர்ல நாங்களாம் வந்து எந்த இமாம்களையும் பின்பற்ற மாட்டோம், நேரடியாக நாங்கள் குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ செய்கிறோம்னு சொல்லி செய்கிறாங்க. இது நல்ல விஷயமா இல்லையா என்ற விஷயத்திற்கு போகணும்னு சொன்னா பெரிய விவாதம். அதே போன்று முடிவு நல்ல விஷயம் இல்லை என்பதை சுருக்கமாக விளங்கிக்கணும். எங்களை போன்ற உலமா பெருமக்கள், பெரும் பெரும் உலமாக்கள், ஜாமியா அல் குல்லியா அல் பாக்கியாத்து சாலிஹாத்தா இருக்கட்டும், காஷிஃபுல் ஹுதாவா இருக்கட்டும், அதே மாதிரி லால்பேட்டை மன்பவுல் உலூம் மதர்சாவாக இருக்கட்டும், திண்டுக்கல் யூசுஃபியாவா இருக்கட்டும், இப்படி ஈரோடு தாவூதியாவா இருக்கட்டும், பெரும் பெரும் தமிழ் உலமாக்கள் உருவாக்கக்கூடிய இருக்கக்கூடிய உலமாக்களை உருவ உருவப்படுத்தக்கூடிய பெரும் பெரும் மதரசாக்கள். ஏன் பெங்களூருடைய சபீலுர் ரஷாதாக இருக்கட்டும், யூபியுடைய தேவ்பந்த் தாருல் தேவ்பந்தாக இருக்கட்டும், ஹைதராபாத்துடைய ஜாமியா இஸ்லாமியா தாருல் ஹைதராபாத்தாக இருக்கட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த எல்லா மதர்சாக்களும் நான்கு இமாம்களையும் பின்பற்றி வாழக்கூடிய, அவருடைய கருத்துக்களை கேட்டு குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்கக்கூடிய மதர்சாக்கள் தான், உலமாக்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த காலத்து உலமாக்களை விட கல்வியில், ஞானத்தில், ஹிக்மத்தில், தக்வாவில் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் நெருங்கியவர்கள் அவர்கள்.
இஹ்திலாஃப் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறது, கருத்து வேறுபாடு எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறது. நபிமார்களுடைய காலத்தில் இருந்திருக்குது, சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்திருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், ஒது செய்யறதுல நான்கு விஷயங்களை அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்வான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும், முகத்தை கழுவிக்குங்க, வஐதியக்கும் உங்களுடைய கைகளை கழுவிக் கொள்ளுங்கள், இலல் மராஃபிகி, இங்கதான் பிரச்சனை, மராஃபிக் வரை முழங்கை வரைன்னு சொல்லுவான். முழங்கை வரை என்ற விஷயத்துல முழங்கையும் சேர்த்து கழுவ வேண்டுமா அல்லது முழங்கையை விட்டு விடலாமா? இங்கதான் கருத்து வேறுபாடு. அதே வசனத்துல வம்சஹு பிரூசிக்கும் தலைக்கு மசா செய்யுங்க, வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன், இங்க பிரச்சனை. வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன், கணுக்கால் வரை கரண்டை கால் வரை இரண்டு கால்களை கழுவிக்கொள்ளுங்கள். இப்போ கேள்வி என்னன்னா, கணுக்காலையும் கழுவக்கூடிய விஷயத்துல சேர்த்து கொள்ள வேண்டுமா அல்லது கரண்டை காலை சேர்க்காமல் அதுவரை கழுவ வேண்டுமா என்பதுதான் இங்கே கருத்து வேறுபாடு. ஏன்னா இல் மராஃபிகின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான், இலல் கஅபைன்னு சொல்லியிருக்கான் வரை. இதற்கு மாலிக் ரஹிமஹுல்லா என்ற ஒரு பெரிய இமாம், அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அலைக்கு பிறகு வந்தவர். பிறகுன்னு சொன்னா அவர் அவர் பிறந்தது முதலில், அதற்கு பிறகு இவர் மதீனாவில் பிறந்தார் நினைக்கிறேன். மதீனாவில் அவருடைய தர்ஸ் இருந்துச்சு. முவத்தா இமாம் மாலிக் அவர் எழுதிய நூலாக இருக்கிறது. அவருடைய பாடசாலை ரவுதா ஷரீஃப்க்கு முன்னாடி இருந்ததாக நிறைய வரலாறுகள் நமக்கு கிடைக்கின்றன. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், முழங்கை வரை கழுவும் விஷயத்துல முழங்கையை சேர்த்து கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. கணுக்கால் வரை கரண்டை கால் வரை சேர்த்து கழுவக்கூடிய விஷயத்துல கரண்டை காலையும் சேர்த்து கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு ஆதாரம் அத்திமுசியாம இலல் லைல், வாத்திமுசியாம இலல் லைல், வாத்திம்மு நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள், முழுமைப்படுத்துங்கள், அஸ்ஸியாம நோன்பை, இலல் லைல் இரவு வரை. இப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா நோம்புடைய விஷயத்தில் இரவை நோம்புக்குள்ள கொண்டு வரல. எப்போ இரவு ஆரம்பிக்கிறதோ, எப்பொழுது சூரியன் மறைகிறதோ, குரூபே ஆஃப்தாப் என்று சொல்லப்படுகின்ற சூரியன் மறைவுக்கு பிறகு நோன்பு திறந்து விடுகின்றோம். அதுவரைதான் நோன்பை வைத்திருப்போம். அஜிலில் இஃப்தார் அப்படின்னா வருது.
நோன்பு திறக்கக்கூடிய விஷயத்துல துரிதம் காட்டுங்கள், தாமதப்படுத்தாதீங்க. பிஃபோராவும் திறந்துடக்கூடாது, உருபே ஆஃப்தாபுக்கு முன்னாடி திறக்கக்கூடாது. அதே சமயம் உருபே ஆஃப்தாபிற்கு பிறகு சூரியன் மறைந்த பிறகு மிகவும் தாமதப்படுத்தவும் கூடாது. அப்போ என்ன அர்த்தம்? இரவு என்பது நோம்பிற்கானது அல்ல. வாத்திமு சியாம இல்ல லைல்லா, எப்படி லைல் என்ற இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மாலிக் ரஹிமஹுல்லா வந்து இரண்டு கைகளை கழுவக்கூடிய விஷயத்துல மராஃபிக் என்று சொல்லப்படுகின்ற முழங்கையை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி கணுக்கால் என்று சொல்லப்படுகின்ற காபைன் காபைனை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. வார்ஜுலக்கும் இலல் காபைன் ஒரு குரான்ல. இப்ப ஏன் இல்லைன்னு சொல்றதுக்கு அவங்க சொன்ன ஆதாரம் என்னவென்று சொன்னால் வாத்திம்மு சியாம இலல் லைல். இப்போ வந்து இங்க பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அமல் என்னவென்று சொன்னால் நோன்பு. நோன்பை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள் இரவு வரை. ஒன்று நோன்பு, இன்னொன்று இரவு. நோன்பை முகையா என்று சொல்வார்கள், இளல் லைல் என்று சொல்லப்படுகின்ற லைலை காயா என்று சொல்வார்கள், காயத்துன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த காயா அதாவது லைல் இரவு நோம்புக்குள்ள இருக்குதான்னு கேட்டா இல்லை என்பது நமக்கெல்லாம் தெரியும். இரவு ஆரம்பித்தவுடன் நம் நோன்பை திறந்து கொள்வோம். இரவு வரையும் தான் அல்லாஹ் சொன்னா. அதே மாதிரிதான் இங்க வம்சஹு பிர்ஊசிக்கும் வார்ஜுலக்கும் இலல் காபைன், காபைன் வரைன்னு சொல்லியிருக்கான், கணுக்கால் வரை. வாய்தியக்கும் இலல் மராஃபிகி, மராஃபிக் வரை, மராஃபிக் சொன்னா முழங்கை வரை தான். எனவே இந்த ரெண்டையும் சேர்த்து கழுவ வேண்டிய அவசியம் இல்லை என்பது மாலிக் ரஹிமஹுல்லாவுடைய கருத்து. இதற்கு அபூ ஹனீஃபா ரஹிமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதில் சொல்லும் வகையில் இங்கே இந்த ஆயத்துடைய ஆதாரம் பொருந்தாது. வாத்திம்மு சியாம லைல் என்ற ஆயத் இங்கே பொருந்தாது. ஏன் பொருந்தாது என்று சொன்னால், இந்த வார்ஜுலக்கும் இலல் காபைன் வைதியக்கும் இலல் மராஃபிகி இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க முகையா எது காயா எதுன்னு பார்க்கணும். அங்க நோன்பு முகையா, இரவு காயா அவாக இருந்தது. எனவே முகையால காயா வரல, அதனால அங்க கிடையாது. இங்க அப்படி கிடையாது. முகையா யாருன்னு கேட்டீங்கன்னா முதல் முகையாவ ஐதியக்கும் கைகள். அப்போ காயா யாருன்னா மராஃபிக் முழங்கை. கைகளுக்குள்ள முழங்கை இருக்குதான்னு பார்த்தா இருக்குது, நோம்புக்குள்ள இரவு இல்லை. எனவே இது பொருந்தாது. எனவே அதையும் சேர்த்து கழுவ வேண்டும்.
இங்கே இலல் மராஃபிகி என்பது மஅல் மராஃபிகி என்பது அர்த்தம். மராஃபிக் உடன், முழங்கையுடன் கழுவ கொள்ள வேண்டும் என்பது ஆதாரமே தவிர முழங்கை வரை என்பது கிடையாது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, வார்ஜுலக்கும் காபையில ரெண்டு விஷயம், ஒன்று முகையா, இன்னொன்னு காயா. முகையா என்பது அர்ஜுலக்கும் கால்கள், காயா என்பது காபைன் கணுக்கால். அந்த காயா என்ற கணுக்கால் முகையா என்ற கால்கள்ல இருக்குது. கால் என்று சொன்னாலே கணுக்கால் அதுக்குள்ள வந்துரும் அப்படின்றாங்க. அப்ப இங்கேயும் மல் காபை என்பது அர்த்தம். விளங்கும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் தான் உலமாக்கள் மத்தியில், சஹாபாக்கள் மத்தியில், இமாம்கள் மத்தியில், நபிமார்கள் மத்தியில் இருந்திருக்கிறது தவிர இங்கே யாரும் தனிப்பட்ட முறையில தன்னுடைய மனோ இச்சையின்படி மார்க்க விஷயத்தில் வழிகாட்டவில்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுடன் எல்லா உலமா பெருந்தகைகள், சிஹாசித்தாவுடைய ஆறு இமாம்கள் உட்பட இமாம் புகாரி, முஸ்லிம், இமாம் அபூ தாவூத், திர்மிதி, நசை, இப்னு மாஜா, அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா, அதே மாதிரி இமாம் ஷாஃபி, இமாம் மாலிக், இமாம் ஹம்பலி, இவர்களை தவிர மற்ற உலமா பெருந்தகைகள், தாபீன்கள், தபே தாபீன்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், நீங்கள் அமல் செய்யக்கூடிய விஷயத்துல உங்களுக்கு ஆதாரமாக இதை நாங்கள் சொல்லக்கூடிய ஆதாரத்தை விட பலமான குர்ஆனுடைய வசனங்களோ ஆயத்துக்களோ ஹதீசுகளோ சஹீஹான ஹதீசுகளோ இருக்குமே ஆனால் நீங்கள் தாராளமாக நாங்கள் சொல்லக்கூடிய கருத்தை விட்டுவிட்டு அதன்படி அமல் செய்யுங்கள் என்பதாக தெளிவான ஃபத்வாக்களை நமக்கு முன்னால் வைத்திருக்கிறார்கள். எனவே நாம் சொல்வது என்னவென்று சொன்னால், நாமெல்லாம் ஒன்றுமே இல்லாதவர்கள், இல்முல பலகீனம், அமல்ல பலகீனம், நம்முடைய வாழ்க்கையில பலகீனம், பொருளாதாரத்துல பலகீனம், எல்லா விதமான விஷயங்கள்ல தக்வால பலகீனம், அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில பலகீனம். ஒருவேளை இதுல எல்லாருமே பலமா இருந்தாங்கன்னா அவங்களாம் செய்யலாம் என்பதுதான். அவங்களாம் வந்து குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செய்து குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்கி தாராளமாக அமல் செய்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. ஆனால் அது சரியான ஆதாரமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் வலியுறுத்துகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆதாரத்துடன் ஆய்வுடன் குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.